நீங்கள் எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் விசுவாசம் இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோ அளவுக்கு உங்கள் விசுவாசம் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எந்த அளவுக்கு தேவனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியும் சார், உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் புரியுது? அதுக்கு அடையாளம் வேணுமா? எவிடன்ஸ் சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் விசுவாசம் இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோ அளவுக்கு உங்கள் விசுவாசம் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறீங்களோ வாழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் விசுவாசம் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? உதாரணத்துக்கு கோவப்படக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். நாம் சில நேரம் கோவப்பட மாட்டோம், ஹூலை ஹேண்டில் பண்ணுவோம். சின்ன பிரச்சனை, கொஞ்சம் பெரிய பிரச்சனை கொஞ்சம் அப்படி போவோம். சில பிரச்சனைக்கு பொறுத்தது போதும் பொங்கியலு அப்படின்ட்டு எரிமலை எப்படி பொறுக்குன்னு எரிமலையாக கொதிப்போம் பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு விசுவாசத்தில் இருக்கிறோம். ஒரு காலத்தில் தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டோம், இப்போ கொஞ்சம் தேறி வந்திருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். எத்தனை பேர் புரியுது? நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கலாம். கவலைப்படக்கூடாதுன்னு கர்த்தரே சொல்லிட்டார். நீ எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நன்றி சொல்லணும். எப்படி நன்றி சொல்லணுமா? ஆமாம், துக்கத்தோடு இல்லை, சந்தோஷத்தோடு நன்றி சொல்லணும். நன்றின்னா என்ன அர்த்தம்? ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்னா என்ன அர்த்தம்? கனத்தை கொடுக்கறது, மகிமையை கொடுத்து அவரை புகழ்ந்து பேசுறது. நீங்கள் சொல்லுங்கள், அழுதுகிட்டே புகழ முடியுமா? ஆனந்த கண்ணீர் இல்லை, துக்க கண்ணீரோட யாராவது தேவனை புகழ முடியுமா? ஆண்டவரே அப்பா நீர் எவ்வளோ நல்லவர் அப்படி சொல்ல முடியுமா? ஆமாம், ஆனந்த கண்ணீரில் சொல்லலாம், சார் எவ்வளோ நல்லவர் ஆண்டவரே அப்படின்னு. நம்ம அண்ணன் ஜாஞ்சபுரஜனுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடுது ஆனந்த கண்ணீர், டக்கு டக்குன்னு வந்துடுது. ஏன்னா அவ்வளோ தேவனோடு நடக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனால் பாருங்க, அழுதுகிட்டு ஏசப்பாக்கு நன்றி சொல்ல முடியாது சார். அது போலியான நன்றி. அந்த நன்றி வேண்டே வேண்டாம். அது யாருக்கு வேணும்? ஆமாம், அழுகிற சூழ்நிலையில் இதிலிருந்தும் என் அப்பா என்னை விடுவிப்பார் என்று சொல்லி ஒரு சமாதானம் வரும் பாருங்க. அப்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. ஆமாம், தூக்குவாரியா, ஆமாம், பேரலாம் பேரலாம், எங்கே பேர போகுது? ஆமாம், எசப்பா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே வருது பாருங்க. அதான் ஒரிஜினல். ஆமேன். அதுதான் விசுவாசத்தினுடைய அளவு. ஆமேன். Thank you daddy. அதனால் எனக்கு அன்பானவர்களே, தேவன் இம்மட்டுமாய் நம்ம நடத்திருக்கிறார். அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு நம்மளால் கீழ்ப்படிய முடியலன்னா நமக்கு அவரை பற்றி தெரியல சார். நம்ம இன்னும் அவ்வளோதான் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். புரியுதுங்களா? இன்னும் தேவ ஆவியினால் நிரப்பப்பட நிரப்பப்பட இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார்.